Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டே தாங்க. ஸோ எங்கள் ஏரியாவில் வந்து சூப்பராக திருவிழா நடந்துட்டுருக்கு. ஸோ அது மட்டும் ஸ்பெஷல் கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் பெங்களூர் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஸோ இப்போ தான் வந்து பெங்களூர் வந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே இவ்வளோ சீக்கிரம் ஒரு வருஷம் போகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஒரு வருஷத்தில் எவ்வளோ கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம் எல்லாமே பார்த்தாச்சு. உண்மையிலே ரொம்ப சீக்கிரமாக போன மாதிரி இருக்குது இந்த ஒரு வருஷம். ஸோ லாஸ்ட் இயர் நாங்கள் இங்கே வரும்போது கரெக்டாக அந்த திருவிழா நடந்துட்டுருச்சு. அப்போ வந்து இந்த திருவிழா பற்றி எந்த ஒரு இதுவுமே தெரியல. ஜஸ்ட்டு நாங்கள் வந்தோம். ஆனால் சாமி எங்கே இருக்குன்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு நாங்கள் தேடிட்டு இருந்தோம். ஏன்னா இங்கே வந்து திருவிழாவே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ அதை தான் இந்த வருஷம் நான் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்படியே சிம்பிளாக ஒரு வீடியோ மாதிரி எடுத்தேன். இப்போ டைம் கரெக்டாக பன்னெண்டரைக்கு மேலே ஆகுதுங்க. இந்த டைம்லேயும் எவ்வளோ கூட்டம் பாருங்கள் இந்த கோவிலில். ஸோ லாஸ்ட் இயர் நாங்கள் இந்த திருவிழா பார்க்கும்போது இதை பற்றி எங்களுக்கு பெருசாக எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. எந்த சைடு போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரௌடு இருந்துச்சு. ஸோ நாங்களும் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களும் தான் இந்த திருவிழாவுக்கு போயிருந்தோம். அப்போ தான் இந்த திருவிழா பற்றி சில இன்ஃபர்மேஷன்லாம் எங்களுக்கு நிறையவே சொன்னாங்க. அதை கேட்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. என்னென்னா, இப்போ வந்து காளியம்மன் கோயில் திருவிழா தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இது வந்து கவர்மெண்டே ரன் பண்ணுறாங்க. இப்போ பெங்களூர்லேயே வந்து இந்த இந்த கோவில் திருவிழா தான் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பெங்களூர்ல வந்து பல ஏரியாவில், அதாவது பல ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இங்கேயே வந்து பல வருஷமாக இருந்து இங்கேயே வந்து செட்டில் ஆகிருப்பாங்க. ஸோ அவங்க ஊருக்கெல்லாம் போகாமல் இங்கேயே பல வருஷமாக செட்டில் ஆகிருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய குலதெய்வத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த திருவிழா நடக்கும்போது அது கூடவே அவங்க கோயில் அவங்க சாமி சிலையையும் வச்சு அந்தந்த ஏரியால வந்து திருவிழா மாதிரி அவங்களும் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவுலையும், அதாவது ஒவ்வொரு தெருவில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் அவங்கவுங்க குலதெய்வத்தை வச்சு திருவிழா மாதிரி பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற ஊரே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ க்ரௌடு. பார்த்தீங்கன்னா எந்த சைடு திரும்பினாலுமே திருவிழா மாதிரி நடக்கிற மாதிரி இருக்கா. ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு தெருவுலையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாமி சிலை பயங்கரமாக வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணி திருவிழா மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை கோவில் திருவிழா அப்படின்றப்ப ரோட் சைடுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடைங்க, நடக்கிறவே முடியலை. அப்புறம் நம்ம சின்ன வயசுலலாம் இந்த பொம்மை யாருக்கு தெரியும்னு இல்லை, இது வந்து ஜவ்வு மிட்டாய்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு வே வேணுன்ற டிசைன்ல வந்து நமக்கு செஞ்சு நமக்கு கொடுப்பாங்க. அந்த ஜ மேலே வந்து பொம்மை மாதிரி இருக்கும், கீழே வந்து அந்த ஜவ்வு மிட்டாய் இருக்கும். அதை பிடிச்சி இழுத்து அப்படியே நமக்கு வாட்சு, ரிங்கு, பைக்கு அந்த மாதிரி நம்ம என்னென்ன கேட்குறோமோ அந்தந்த டிசைன்ல வந்து செஞ்சு தருவாங்க. இதெல்லாம் வந்து நான் ரொம்ப சின்ன வயசுல பார்த்தது. உண்மையிலே இதை இங்கே பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இதை பார்த்த உடனே வந்து எனக்கு சின்ன வயசு மெமரிஸ் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள் திருவிழா போயிட்டு இருக்கு. மூணு நாள் திருவிழா நடக்கும் இல்லையா? மூணாவது நாள் வந்து இங்க தீக்குழி இறங்குவாங்க போல. அதனால இந்த நெருப்பெல்லாம் வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. நிறைய விறகு கட்டை இதெல்லாம் வச்சு நல்லா அனல் பக்கத்துலேயே போகவே முடியல, அந்த அளவுக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு பெரிய தேர் வந்து மூணு தேர் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் வந்து சாமியை வச்சு அப்படியே நாங்கள் இருக்க ஏரியா ஃபுல்லாக சுற்றி வந்து அங்கே அந்த இடத்துல நிறுத்தி வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கீழே எல்லாருமே வாழைப்பழம் இதெல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. வாழைப்பழத்தை வாங்கி எல்லாருமே அந்த தேர் மேலே தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு புரியவே இல்லை இது என்னன்னு. அப்போ பக்கத்தில் கேட்கும் போது தான் தெரியுது, அந்த தேரை தாண்டி யார் போடுறாங்க அப்படின்றது தான் அங்கே வந்து ஒரு காம்படிஷன் மாதிரி. அதனால அங்கே வந்து நிறைய வாழைப்பழமாக வித்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி வாங்கி எல்லாருமே அந்த தேர் மேலேயே இப்படி இப்படி தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு வித்தியாசமானது என்னன்னா, இப்போ பாக்குறீங்க இல்லையா, இந்த கோவில் பூசாரி வந்து தலையில வந்து ஒரு கரகம் மாதிரி வச்சிருக்காங்க. காளியம்மனோட முகம் வடிவத்துல சென்டர்ல இருக்கு. ஃபுல்லாவே வந்து மல்லிகைப்பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணி இந்த தலையில வச்சிருக்காங்க இல்லையா. இது வந்து நைட்டு ஃபுல்லா இவங்க தலையிலேயே வச்சிருப்பாங்களா. இவங்க வந்து கை வந்து அதுல தொடவே கூடாது. ஒரு தடவை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த கை வந்து அதுல தொடக்கூடாதான். அந்த பூசாரியை சுத்தியும் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வந்து ரவுண்டா நின்னுக்கிறாங்க. ஒரு கத்தி, அருவா இந்த மாதிரி எல்லாம் நிறைய வச்சிட்டு இருக்காங்க. இது என்ன கான்செப்ட்னா, நைட்டு ஃபுல்லா அந்த பூசாரி வந்து அந்த தலையில வச்சுட்டே இருக்கணுமா, கீழே வைக்கவே கூடாது. மறுநாள் காலையில வரைக்கும் அந்த கரகத்தை கீழேயும் வைக்க கூடாது, அது தொடவும் கூடாது. அது வந்து ஆனா கீழே விழவே கூடாது, அது வச்சுட்டே தான் இருக்கணும். அவர் வந்து அந்த தெரு ஃபுல்லா வந்து டான்ஸ் ஆடிட்டே வந்துட்டு இருந்தாரு. அது வந்து தொடவே கூடாது, கீழேயே தான் இருக்கணும் அவர் கை. ஸோ சப்போஸ் அந்த கரகம் வந்து கீழே விழுந்துடுச்சுன்னா அந்த கத்தி வச்சுட்டு சுத்தி நிக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அந்த த- கரகம் தலையில வச்சிருக்க பூசாரியோட கழுத்தை அறுத்துருவாங்களாம். ஸோ இதை வந்து கேட்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா இது வரைக்கும் அந்த கரகம் கீழே விழுந்ததே இல்லையா, அது சரித்திரமே கிடையாது. சப் அதுதான் வந்து இந்த ஊரோட கான்செப்ட். ஸோ அது வந்து எங்களை கேட்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஸோ ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான், எல்லாமே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாகவே என்ஜாய் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட் இயர் நம்ம இதே பிளேஸில் இருப்போமா என்னன்னு தெரியல. அதனால எங்களால் எவ்வளோ சுற்றி பார்க்க முடியுமோ அவ்வளோ சுற்றி பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.